விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் விருச்சிகராசினியர்களான நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ். இந்த ஜனவரி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டக ராசியில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையாக சஞ்சரிக்கும் இத்தருணத்துல எட்டாம் இடமாகிய மிதுனத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதால் பல குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. கூடுமான வரைக்கும் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள்ல பணம் விரயமாகும். இந்த விரய செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல சுப விரயமாக பிள்ளைகளுடைய திருமணம், அவர்களுடைய வேலை அல்லது கல்வி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் இந்த மாதத்துல முயற்சிக்கலாங்க. மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருக்குங்க. சிறு விஷயங்களுக்காக குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம், ஒற்றுமை குறைவு ஏற்படும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள்ல நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை உங்களால் குறைத்து கொள்ள முடியுங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. அதனால் கூடுமான வரை விருச்சிகராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா நீதிமன்ற வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள நேரிடுங்க. அதனால் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்லையும் சாதகமான தீர்ப்பு கூடிய விரைவில் கிடைக்க இருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவ ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதாவது விருச்சிக ராசினியர்கள் தற்போது வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சொந்த வீட்டிற்கு பயிற்சியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் ஒரு சிலர் இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக சில வருடங்களாக முயற்சித்து வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. மன நிம்மதியும் ஆறுதலும் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. வேலை நிமித்தமாக வெளியில் உள்ளவர்கள் தற்போது குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்பதால பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் உத்தியோகத்துறைக்கு காரகத்துவம் கொண்ட சனி பகவானுடன் ராகுவும் இணைந்திருப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் இப்போது சந்திக்க நேரிடுங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைய இருக்கு. மேலதிகாரிகள் உங்கள் பணிகள்ல ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் மேல் சில நாட்கள் அல்லது மாதங்கள் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. குறிப்பா உத்தியோகஸ்தர்கள், அலுவலக ஆவணங்களை கையாளக்கூடியவர்கள், அதே போல அலுவலக பணப்பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு இருங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல மற்றவர்கள் செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய வேலையை நீங்கள் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியில் செய்வது நல்லது. வேறு யாரிடமும் அதற்கான பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அப்படி மற்றவர்களிடம் நீங்கள் ஒப்படைக்கும் போது உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. லாபம் சுமாராக இருக்குங்க. புதிய முதலீடுகள்ல இக்காலகட்டங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதமாகுங்க. ஆனால் கடினமான நிதி நிலைமையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். நிதி நிறுவனங்கள் உங்களுடைய வங்கிகள்ல ஒத்துழைப்பு குறையுங்க. கூட்டாளிகளிலான ஒற்றுமை பாதிக்கப்படும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பது உங்களுடைய வியாபார முன்னேற்றத்தை பாதிக்கும். விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுதல் நல்லது. வெளிநாட்டு பயணங்களும் இப்போது கூடாது என கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்யுதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பொறுமையாக நிதானமான முதலீடுகள் ஈடுபடுவது மிக மிக நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு சற்று சோதனையான காலகட்டம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. கையில் இருப்பதை எண்ணி எண்ணி செலவு செய்யாவிடில் கடுமையான நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதேபோல் புதிய திரைப்படங்கள் எடுப்பதை தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படக்கூடும். திரைப்படம் எடுப்பதும் ஒரு வகையில் சூதாட்டம் போன்றது தாங்க. அதனால் கவனமாக இல்லைங்க இருக்கணுங்க. சில தருணங்கள்ல லாபம் கிடைக்கும், இல்லைன்னா நஷ்டம் எனும் பெரும் பள்ளத்தில் தள்ளிவிடும். சிந்தித்து முடிவெடுப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் சந்தேகமின்றி உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மிகவும் அவசியம். கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து இன்றைய அரசியல் உயர்த்தும் அல்லது கீழே தள்ளிவிடும். இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தும் ஏற்றும் முடிவெடுப்பது உங்களுடைய குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டு விளங்கும் கிரகம் புதனாவார். ஆதலால் தான் அவரை வித்யாகாரகன் என போற்றி கொண்டாடுகிறது ஜோதிடக்கலை. அவர் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறிது கவனம் குறையுங்க. படிக்க உட்கார்ந்தாலே உறக்கமும் சோம்பலும் மேலிட இருக்கு. ஊன்றி படிக்காதது காரணத்தினால் படித்தவையும் உடனுக்குடன் மறந்து போகும். தினமும் சிறிது நேரம் உங்கள் தாய் தந்தையரையும் குலதெய்வத்தையும் பூஜித்து வந்தால் சிறந்த பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ளது செவ்வாய் கிரகமாக. சூரியனுக்கும் இத்துறையில் முக்கிய அதிகாரம் இருக்குது. இக்காலகட்டம் முழுவதுமே சூரியன் ஓரளவு சாதகமாக இருக்குங்க. செவ்வாயும் உதவிகரமாக சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. தண்ணீர் வசதி போதிய அளவிற்கு இருக்கும். அதனால் கால்நடைகளும் ஆரோக்கியத்துடன் இருக்கும் என கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற உகந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நன்மைகளை பாதுகாப்பதில் சுக்கிரனுக்கு பெரும் பங்குண்டு. அத்தகைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அனுகூல நிலையில வலம் வருவதால் குடும்ப நிர்வாகம் பிரச்சனையின்றி நடக்குங்க. திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு திருப்திகரமான வரன் அமையும். வேலைக்கு முயற்சி செய்து வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு இணைந்திருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். சனி மற்றும் ராகுவிற்கு இரவு நேரத்தில் சக்தி அதிகங்க, மறந்து விடாதீங்க. அதனால் கவனமாக இருங்க. இத்தருணங்கள்ல விருச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை ஏழை ஒருவருக்கு உணவளித்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.